வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணர் ஏன் மற்ற பாண்டவர்களை விடுத்து அர்ஜுனரின் சாரதியானார்? கிருஷ்ணர் தனது தர்மரதத்தின் சாரதியாக அர்ஜுனனையே தேர்ந்தெடுத்தார். அதன் பொருட்டே அர்ஜுனனது ரதசாரதியாக தன்னை ஆக்கிக் கொண்டார். கிருஷ்ண அவதாரமானது தான் கடவுள் என வெளிப்படையாக காட்டிய அவதாரமாகும். பூமியில் அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் எடுத்த அவதாரமாகும். மாபெரும் தர்மவான்கள் இருந்தனர். பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலியோர். ஆனால் அவர்கள் அனைவரும் தர்மவான்களாக இருப்பினும் அதர்மத்தின் பக்கமே துணை நின்றனர். பாலில் ஒரு துளி விஷம் சேர்ந்தாலும் அது முழுவதும் பயன்படுத்த முடியாததாக ஆகிவிடும். அதுபோலவே ஒருவன் தர்மம் அறிந்தவனாக இருந்தாலும் அதர்மத்திற்கு துணை நின்றால் அவர்களும் அழிவையே ஏற்க வேண்டி வரும். இறைவனால் கூட அதை தடுக்க இயலாது. எனவே தான் இறைவனான கண்ணன் அவர்களை தேர்வு செய்யவில்லை. தர்மத்தின் பக்கம் நின்ற பாண்டவர்களை அவர் தேர்ந்தெடுத்தார். அதிலும் குறிப்பாக அர்ஜுனனை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? வந்தே கர்மம் வந்தே தர்மம் என்று கூறுவார்கள். ஒருவன் எப்பொழுதும் தனது கடமைகளை உணர்ந்து அதை செயல்படுத்தினால் அவனும் தர்மவானாகவே கருதப்படுவான். பாண்டவர்களில் நகுல சகாதேவர்கள் அதிகம் பேசப்படாதவர்கள். அவர்கள் என்றும் கடமையில் கண்ணாக இருப்பவர்கள். தனது அண்ணன் யுதிஷ்டிரன் கூறுவதே அவர்களது தர்மமாகும். அவன் கூறியதை கூறியபடி செவ்வனே செய்வது அவர்களது வழக்கம். தர்மம் அறிந்தவர்களின் வாக்கினை பின்பற்றுபவனுக்கு கடவுளின் உதவி தேவையில்லாத ஒன்றாகும். ஏனெனில் அந்த தர்மமே அவனது தலை காக்கும். இதனாலேயே கிருஷ்ணன் நகுலனையும் சகாதேவனையும் தேர்ந்தெடுக்கவில்லை. மீதமுள்ள மூன்று பேரில் பீமன் பழிவாங்கும் உணர்வில் ஊறித் திளைத்தான். மனதிலிருந்த கோப அக்னியை போரின் மூலம் தீர்க்க எண்ணியவன். சோறு சோறு என்று பறப்பவனிடம் போய் பட்டினி விரதத்தை பற்றி பேசுவது எப்படி பலனளிக்காதோ, அதுபோலவே போர் போர் என்று குதிக்கும் பீமனிடம் தர்மத்தை அறிந்து கொள்ளும் மனப்பக்குவம் இல்லை. எவனொருவன் புற உலகின் மாயையிலே சிக்கி மன அமைதியின்றி இருக்கிறானோ அவன் மனதை கடவுளின் வார்த்தைகள் கூட எட்டுவதில்லை. இதனாலேயே பீமனை பகவான் தேர்ந்தெடுக்கவில்லை. யுதிஷ்டிரன் பிறப்பிலேயே தர்மம் அறிந்தவன், தர்ம நெறி அகலாதவன், அப்படிப்பட்டவன். சில வேளைகளில் தர்ம வழியிலிருந்து அகல்வதும் தர்மம்தான் என ஏற்க மாட்டான். எவனொருவன் தர்ம வழியில் நின்று தர்மத்தை கடைப்பிடித்து வாழ்கிறானோ அவனுக்கு கடவுளின் அருள் இயற்கையாகவே கிடைத்து விடுகிறது. தனியாக அவர்கள் கடவுளை தேட வேண்டிய அவசியமில்லை. இதனால் யுதிஷ்டிரன் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மீதமுள்ள அர்ஜுனனோ இவர்கள் அனைவரில் இருந்தும் வேறுபட்டு நின்றான். ஒரு சாதாரண மனிதனின் குழம்பிய மனநிலையை அர்ஜுனன் பிரதிபலித்தான்.
மனிதனுக்கு தர்மம் தெரியும், இருந்தாலும் ஒரு செயலை செய்யும் பொழுது அது சரியா தவறா என்று அவன் மனமானது குழம்பி போய் விடுகிறது. குழம்பிய அந்த மனநிலையில் அவன் எடுக்கும் முடிவுகள் சரியாக அமைவதில்லை. எனவே அவன் ஒரு துணையை நாடுகிறான், இறைவனை சரணடைகிறான். போர் புரிவது அவனது தர்மம் என அறிந்தும் கூட உறவினர்கள் மேல் போர் தொடுப்பது சரியா தவறா என அர்ஜுனன் குழம்பி கண்ணனை சரணடைகிறான். முழந்தாளிட்டு மாதவனிடம் கேட்கிறான், மனிதனுடைய மிகப்பெரிய தவறு மற்றும் அதற்கான காரணம் என்ன? புன்னகையுடன் கண்ணன் பதிலுரைக்கிறான், மனிதன் அனைத்திலும் விசித்திரமான பிராணியாவான் பார்த்தா. அவனுக்கு எது வேண்டுமோ அதை எதிர்பார்த்தே காரியங்கள் புரிகிறான். ஆனால் அதனுடைய முடிவானது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இறைவனாகிய நான் தான் முடிவு செய்கிறேன். ஒருவேளை நான் முடிவு செய்ததையே கடவுளின் துணையால் அவனும் விரும்பினால் அவனது மனதின் விருப்பப்படி அந்த முடிவானது இருக்கும். தெளிந்த மனநிலையுடன் கடவுளால் தான் அனைத்தும் நிகழ்கிறது எனும் உண்மையை பார்த்தன் உணர்ந்து கொண்டான். தேவைப்படுபவருக்கே உதவி வழங்கப்படுகிறது. அதுபோலவே குழப்பத்தில் இருக்கும் பார்த்தனுக்கே அறிவுரை தேவைப்பட்டது. அவனை ஒரு கருவியாக் கொண்டு இறைவன் தர்மத்தினை இவ்வுலகிற்கு எடுத்துரைத்தார். குழம்பியிருக்கும் அவன் அதர்ம பாதையில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவே அவனுக்கு வழிகாட்டும் சாரதியாக கிருஷ்ணன் மாறினார். தவிர சொல்வதை கேட்கவும் ஒரு மனப்பக்குவம் வேண்டும். யுதிஷ்டிரனும் பீமனும் கிருஷ்ணனை விட வயதில் மூத்தவர்கள். அவர்களுக்கு கட்டளையிடுவது கடினம். அவர்களும் கண்ணனிடம் மனமொன்றி அவன் மொழி கேட்பதும் கடினம். எனவே தன் வயதையொத்த நண்பனை போன்ற அர்ஜுனனை பகவான் தேர்ந்தெடுத்தார். ஒருமுறை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நடந்து செல்கையில் தூரத்தில் ஒரு காக்கையை காட்டி கண்ணன், அடடா, அந்த மயில் எவ்வளவு அழகாக இருக்கிறது என கூறினார். அர்ஜுனனும், ஆம் மாதவா, அழகாக உள்ளது என்றான். இன்னும் அருகில் சென்றதும், அது மயில் அல்ல, அன்னப்பறவை எவ்வளவு வெண்மையாக அழகாக உள்ளது என கண்ணன் கூற அர்ஜுனனும், ஆம் மாதவா, அன்னம் அழகாக உள்ளது என்றான். இன்னும் அருகில் செல்ல அந்த காகம் பறந்துவிட்டது. அதைக் கண்ட கண்ணன், அது ஒரு காகம் பார்த்தா என கூறினான். அர்ஜுனனும், ஆம் மாதவா, அது காகம் என்றான். வியப்புடன் கிருஷ்ணர் கேட்டார், ஏன் அர்ஜுனா, நான் மயில் என்றேன், ஆம் என்றாய், அன்னம் என்றேன், ஆம் என்றாய், காகம் என்றேன், ஆம் என்கிறாய். உண்மையை அறியாதவனா நீ? வீணாக என் வார்த்தைக்கு ஏன் மதிப்பளிக்கிறாய்? அடக்கத்துடன் அர்ஜுனன் பதிலுரைத்தான், மாதவா, நீயே இறைவன். நீ மயில் என கூறினால் அது மயில், அன்னமெனில் அன்னம், காகமெனில் காகம். சத்தியமான நீ உரைப்பதுதான் சத்தியமாகும். முழுவதுமாக உன்னில் என்னை ஒப்படைத்த பிறகு உன் வார்த்தைக்கு மறுவார்த்தை எப்படி உரைப்பது? இப்படித்தான் எவன் ஒருவன் இறைவனிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தர்மத்துடன் வாழ்கிறானோ அவனுடன் இறைவனே இருந்து தர்ம பாதையின் சாரதியாகி அவனுக்கு நல்வழி காட்டுவான்.
கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.